முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டு மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலைப்பாடோடு இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை. அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி. திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளம் இல்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள். மனிதனை ஒழுக்கப்படுத்துவது. ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு. ஆகவே துறையினுடைய கடமை ஆன்மீகத்தை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஆன்மீகம் சார்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது, ஆன்மீகத்துள்ள நெறிகளை மக்களிடம் பக்தர்களிடம் கொண்டு சேர்த்து மேலும் அவர்களை ஆன்மீகவாதிகளாகவும் ஒழுக்கமுடையவர்களாக மாற்றுவது, இறையன்பர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதுதான் துறையினுடைய பணி.
தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் சிறுபான்மைய மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலை, இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க. இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க. மிக முக்கியமாக உயர்நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இது நடக்குது. காவல்துறை அனுமதி மறுத்த பிறகு உயர்நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இதை பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா, முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதட்டப்பட வேண்டும்? எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார்? நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்றத்தை அவமதிக்கிறான்னு தானே அர்த்தம். கையில சட்டத்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு, ஏன்னா காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க? முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும். நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசுனாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறதுங்கன்னா?
அண்ணா இல்லைங்கண்ணா, அண்ணா அண்ணே ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க அண்ணே. கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு. அதே கல்லை உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல்லு போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம். இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா. தடையை நீக்கிறோம்னு நாங்க சொல்றோம். ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும். நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லை. அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு, மரம் வச்சிருக்கிறாங்க, பண்றாங்க. ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க. நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க? சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம். அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை. சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம். ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு. அதே நேரத்துல அது சீமான் அண்ணன் ஸ்டைல். நான் சொல்றதுனால சீமான் அவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாது, அது அவரு ஸ்டைல். முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல்ல பண்ணணும்னு விரும்புறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி, மத்திய ஆட்சியில் இருக்கும். நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை. அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு. எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு. அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம். ஆனா நீங்க மரத்து மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும்பொழுது குடிக்கிறோம். கேஸ் எங்க மேல போட்டுங்க. காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது. அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் நான்.
கூட்டுறவு வங்கியில லோன் பயிர்க்கடன் வாங்குறதுக்கு விவசாயிகள் வந்து சிபில் ஸ்கோர் வந்து கட்டாயம் சொல்லிட்டு தமிழக அரசு சுற்றறிக்கை விட்டு.
சிபில் ஸ்கோர் இல்ல, சிபில் ஸ்கோர் என்ன தெரியுமில்ல?
ஆனா சிபில் ஆனா சிபில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அது விவசாயிகளுக்கெல்லாம் எந்த காலத்திலயும் அது பொருந்தாதுங்கண்ணா. அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க, மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறவங்க, அவங்க சரியா கட்டுறாங்களாங்கிறக்காக தான் சிபில் ஸ்கோரே வந்துச்சு. அது விவசாயிகள் போற மாச சம்பளமே வாங்காதவங்க, வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்துல பணம் வரும், ஒரு நேரத்துல பணம் வராது. ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்துல விற்க மாட்டாங்க. பக்கத்து தோட்டத்துல கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க, அவங்களுக்கு எந்த காலத்திலையும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது. அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டான்னு திரும்ப அது பேக் அடிச்சுட்டாங்க. அதனால் சிபில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு மோசமான ஒரு வாதம். அது நிச்சயமா நடைமுறையில சாத்தியம் இல்லாத வாதம்.
இப்ப பாமக வந்து இரண்டு
ஆனா நாங்கள் சொல்றோம் நாங்கள் சொல்றோம் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல மக்கள் தொகை அடிப்படையில எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது அப்படின்னு நான் சொல்லிங்கன்னா உள்துறை அமைச்சர் சொன்னது சொல்றேன். அதனால ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது. அதனால் இந்த முறை நடக்க போவது நாடா இந்தியாவில் இருக்கக்கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை வளப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்.
பாமக வந்து இரண்டு அணியா இப்ப பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா இதை பாஜக வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகுது?
அண்ணா ஒரு அணி தாங்கண்ணா. நேற்று அன்புமணி அண்ணன் பேசினாங்க சென்னையில், நான் பார்த்தேன். அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரின் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாங்க. இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கண்ணா. ஒரு குடும்பத்தில் இயற்கையா வர்றதுதான். அவர் கட்டி காத்தவர், சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க, அவருக்கு ஒரு விஷன், இளையவர் இவருக்கு ஒரு விஷன். அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வலம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ரெண்டு கட்சிக்குமே பிரச்சனை வந்து பாஜக கூட கூட்டணிக்கு போறதா திமுக கூட கூட்டணிக்கு போறதா அடித்தட்டு பிரச்சனைங்கிறதா இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன்.
அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. ராமதாஸ் ஐயாவின் மீது, மருத்துவர் ஐயாவின் மீது, டாக்டர் ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதையை பிரதமர் வச்சிருக்கிறாங்க. சேலம் மாநாட்டில் பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க, இந்தியாவினுடைய தலை சிறந்த சமூக போராளி அப்படின்னு பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்கண்ணா. அதைத்தான் அன்புமணி அண்ணா அவங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் கட்டுக்கதைகள். நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது சில விஷம கிருமிகள் ஏற்படுத்தக்கூடிய கட்டுக்கதைகள்.
திராவிட கழக தலைவர் வீரமணி வந்து அதிமுகவையும் பாமகவையும் துண்டாடினதை பாஜகவோட சாதனை அப்படின்னு சொல்லி அவர் கருத்து.
அண்ணா இன்னைக்கு வீரமணி அண்ணனுடைய நிலைமையை நீங்க நினைச்சு பாருங்க, அண்ணன் எங்க இருக்கிறாங்கன்னு. எலெக்ஷன் பக்கத்துல வரும்பொழுது வீரமணி அண்ணன் சேர்த்துக்கவே மாட்டாங்க, ஏன்னா கான்ட்ரவர்சியலா பேசுவாருன்னு. அதனால வீரமணி அண்ணன் அவர்கள் ஒரு கண்ணாடி கூண்டில் உட்கார்ந்துகிட்டு அவர் கல்லெறிஞ்சிட்டு இருக்கார் அவர் மேல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல. உதாரணத்துக்கு நான் பீகார் உங்களுக்கு சொல்றேன். நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம். அதே போல மகாராஷ்டிராக்கு நான் வர்றேங்கன்னா, மகாராஷ்டிரால தனி மெஜாரிட்டி வந்த பிறகும் கூட கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அவங்க தனி மெஜாரிட்டி இங்க பாருங்கன்னா, இவங்கெல்லாம் கூட்டணியில அங்கமே கொடுக்கல திமுக. திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில காங்கிரஸுக்கு இடம் இல்லை. அதனால் இதை பத்தியெல்லாம் பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை. நம்ம தனி மெஜாரிட்டியில மகாராஷ்டிரால வந்தும் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கண்ணா. அதே போல பீகார்ல அதிகப்படியான சீட்டுகள் வந்தும் முதலமைச்சராக நாம இல்லை. அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம். அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். அவருடைய அரசியல் வேறு, எங்க அரசியல் வேறு, வயதுக்கு மரியாதை கொடுக்கணும். அதனால பிதற்றி கொண்டிருக்கின்றார் என்றுதான் சொல்லணுங்க.
முருகர் பெயரை கையில் எடுத்து நாடகமாடி வருகிறது பாஜக அப்படின்னு சொல்லி, முருகர் பெயரை கையில் எடுத்து பாஜக மாட்டேங்கிறது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
எதுங்கண்ணா எதுங்கண்ணா அண்ணா ரகுபதி அவர்களை யாரோ புரிஞ்சுக்கணுங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் சிறுபான்மைய மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலை, இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க. இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க. மிக முக்கியமாக உயர்நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இது நடக்குது. காவல்துறை அனுமதி மறுத்த பிறகு உயர்நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இதை பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா, முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதட்டப்பட வேண்டும்? எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார்? நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்றத்தை அவமதிக்கிறான்னு தானே அர்த்தம். கையில சட்டத்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு, ஏன்னா காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க? முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும். நாங்க நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசுனாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறதுங்கண்ணா? நன்றி அண்ணா.
இல்ல உலக அரசு அதாவது வந்து இன்னைக்கு இல்ல
ஆளுநர் ஆளுநர் வந்து கலைஞர் கலைஞர் பல்கலைக்கழகத்தை இது பண்றதுக்கு ஒப்புதல் தரமாட்டாரு, உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திக்கவே மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இருங்க, அவர் ஜி செவன் மாநாடு போயிருக்காரு.
எனக்கு தெரியலங்கன்னா இது சம்பந்தமாக ஆளுநருடைய பிஆர்ஓ, ராஜ்பவனுடைய அதிகாரிகள் தான் பதில் சொல்லுங்கன்னா. அந்த ஃபைல் போச்சா, எங்க இருக்கு, காரணம் இதுதானா, காரணம் வேறா, யூஜிசி நாம்ஸை ஃபாலோ பண்ணிருக்காங்களா, இதையெல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்துறார். முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன். ஏன்னா நான் இதுல லூப்ல இல்லைங்கன்னா தெரியாதுங்க.
நான் சைப்ரஸ் நாட்டுக்கு வந்து பிரதமர் போயிருக்காரு. இன்றைய இருக்கிற உலக சூழ்நிலையில, போர் சூழ்நிலையில இது எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கு? நம்ம இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனை.
ஆனா பிரதமரை பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது. சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை வரவேற்றாங்க. பிரதமருடைய மிக முக்கியமான பயணம் என்பது ஜி செவன் மீட்டிங் போறாங்க. கனடாவில் நடக்கக்கூடிய G seven meeting. India G செவன்ல இல்லை என்றாலும் கூட சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டுருக்கிறாங்க, கனடாவினுடைய பிரதமர் கூப்பிட்டுருக்கிறாங்க. இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்கா நான் பாக்குறேங்கன்னா, ஒரு பக்கம் ஈரான், ஈரால் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் போய் கொண்டிருக்கிறது, ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது, அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம், லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம். அதனால் இன்னைக்கு பிரதமருடைய நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் அமைப்புல மிக முக்கியமா இருக்கும். ஏன்னா நேத்து இந்த எஸ்சிஓங்கிற அமைப்பு இருக்கு, பாகிஸ்தான் அதுல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த பாக்குறாங்க, இஸ்லாம் வெர்சஸ் ஜூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பாக்குறாங்க. ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா இருங்க, பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ்சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடல. ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வெர்சஸ் ஜூவிஷ்னு மாத்துறாங்க. ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி செவன் மாநாட்டுல கனடால முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
ஆனா கூட்டணி தலைமை குறித்து, கூட்டணி ஆட்சி குறித்து பாஜக தலைவர்களுக்குள்ளேயே பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருது.
ஆனா எந்த குழப்பம் இல்லைங்கண்ணா, நான் தெளிவா புரிஞ்சுக்கண்ணா. நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன், தனிப்பட்ட கருத்து. அதே நேரத்துல கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்து ஒண்ணு சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பிஎம்கே இடம் பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க. தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கண்ணா. எல்லா கட்சிகளும் வளர்ந்திருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால யாரு பேசுவதும் தவறு கிடையாது. அதனால எல்லாமே பொறுத்துருங்க. கரெக்டான நேரத்துல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும்.